உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதேபோல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன் நான் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி பலத்தெல்லாம் இருக்கிறாரு விரயஸ்தானத்தில். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதம் 2ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு 9 குடைவன் மற்றும் 6 குடைவனாக விளங்கக்கூடிய புதனும் வக்கரம் அடைகிறார். இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் புதனும் வக்கரம் ஆகிறார். 2 கிரகம் வக்கரமாகுது. இதில் 2 கிரகத்தில் எந்த கிரகம் மிக முக்கியமான கிரகம், நமக்கு அதிகம் பாதிப்பை தரக்கூடிய ஒரு கிரகம் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது உங்கள் ராசிநாதனாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் முதல்ல ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். நம்ம மனசில் நல்ல எண்ணங்கள் உருவாகும். இல்லாட்டினா தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக உருவாகிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி சத்தியே சிந்தித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு வகையில் கவலை பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் வலிமையோடு இருந்தாலும் வக்கரகதி அடைகின்ற பொழுது நீங்கள் நிதானத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. பிறர் தாக்குதலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் உட்காந்துருக்கார் இல்லையா, லாபஸ்தானாதிபதி தான். ஆனால் வந்து உட்கார்ந்துருக்க இடம் 8ஆம் இடம். அவர் வந்து உங்கள் ராசிநாதை பார்க்குறார் இல்லையா, 8ஆம் இடத்துல இருந்து பார்க்கும்போது என்ன ஆகும் சொன்னால், இந்த செவ்வாய் என்பது மிகுந்த ஒரு முக்கியமான கிரகம் இந்த மகர ராசிக்கு.
ஒரு வகையில் அவர் காக்கவும் செய்வார், ஒரு வகையில் உங்களை கடனாளியாக்கி பிரச்சனையும் உருவாக்குவார். ஏன்னா செவ்வாய் தான் ரொம்ப ஆக்ரோஷமான கிரகம். கடன் ருணஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதி உங்களுக்கு புதன் தான். ஆனால் செவ்வாயும் அதில் ஒரு காரகராக வருவார். எதையும் சாதிச்சிடலாம், பார்த்துக்கலாம் அவன்ற தைரியத்தை கொடுத்துருவார். அப்போ நம்ம தைரியமாக எதையுமே வாங்கி அந்த காரியத்தில் இறங்கிடுவோம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தரக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் உங்களை பாதுகாப்பதற்காக நல்ல நிலையில தான் பார்க்கிறார். உங்கள் ராசிநாதனை அவர் காப்பதற்காக பார்க்கிறார். ஆனால் 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறாரு. உங்கள் ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கும்போது அதில் உள்ள ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிடுவார், அதில் உள்ள மைனஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுருவார். அதாவது உங்களுக்கு செவ்வாயிலேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸை கட் பண்ணிடுவார், பாசிட்டிவ் வேவ்ஸை எடுத்துக்கிடுவார். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு தைரியம், மனதைரியம், மன வலிமை, நம்ம எதுக்குள்ளே போகணும் எதுக்குள்ளே போகக்கூடாதுன்றத உங்களுக்கு தீர்மானமாக சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரியும். ஆனால் இப்போ வக்கரமாயிட்டார் சனி பகவான். அப்போ ப்ளஸ்ஸு மைனஸு நெகட்டிவ் எல்லாத்தையுமே உள்ளே இழுத்துருவார் சனி. நல்லது கெட்டது அத்தனையும் உள்ளே வந்துடும். அப்போ நல்லதும் உங்களுக்கு கடை இருக்குது, கெட்டதும் இருக்குதுன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நாம் எதையுமே சாதிக்க முடியும். பொதுவாக சோதிடம் என்பது நம்ம பார்த்து தெரிஞ்சு நம்ம அதுக்கான நம்ம பாதையை உருவாக்கி கொள்வதற்கான சோதிடம். தலையெழுத்தில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரகங்கள் மாறி வரும்போது ஒரு பிரச்சனை இருக்கும். அது கோச்சாரம் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் வரும், அல்லது பிரச்சனையை பெருசுபடுத்தி நம்மளை பாதிப்பதற்காகவும் வரும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். இப்போ நம்மளுக்கு என்ன டைம் சரியில்லை. 6ஆம் இடத்துல கடன் ருணஸ்தானாதிபதி புதன் வக்கரபலம் அடைகின்றார். 12ஆம் இடம் மற்றும் 3 குடையவனோடு இணைகின்றார், குருவோடு இணைகின்றார். இணைந்து உங்கள் ராசிக்கு 8 குடையவன் சூரியன் அவரும் அங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறார். 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பயணங்களில் ரொம்ப முக்கிய கவனம் தேவை. பணம் வாங்குவது கொடுப்பது விஷயங்களில் கவனம் தேவை. அரசு துறை நீதித்துறை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்கெல்லாம் உங்களுக்கு நேர் எதிராக இப்போ செயல்படுவாங்க. அவங்க செயல்படும்போது நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க கண்டிப்புக்கும் தண்டிப்புக்கும் ஆளாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுரும். 17ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் தாராளமாக பெருமிச்சு விடக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் நடக்கலாம். ஏன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்ப்பார்.
சூரியனுக்கு 8ல் சனி உங்கள் ராசிநாதன் இருப்பார். அவங்க அப்போ என்னன்னா, சூரியன் உங்களை காத்தாலும் அவருடைய ஒரு அனுசரணையான விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய விஷயம் மனநிலையில் இருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் சரியில்லைன்னு சொல்லும்போது மற்ற கிரகங்களை பாதுகாக்க வேண்டியதுதான் மற்ற கிரகங்களுடைய கடமை. அப்படி ஒரு சில கிரகங்கள் உங்களை பாதுகாக்கும். செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு 50% பாதுகாப்பை தருகிறார், 50% பாதிப்பை உருவாக்குறார். நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் அந்த பாதிப்பை விலக்கி நன்மையை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதே ராசிக்கு 5ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் மிகுந்த வலிமையோடு ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கிறார் அவர். இப்போ சுக்கிரன் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் லாபஸ்தானாதிபதி செவ்வாயும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் அன்னை மகாலட்சுமி நீங்கள் வழிபாடுல கையில் எடுத்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான எதிர்ப்பும், அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பும் நீதித்துறையினுடைய எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் மாற முடியும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு இப்போ சரண்டராகித்தான் ஆகணும். அவங்கள நீங்கள் கையில் எடுத்துக்கணும். எந்த நேரம் அவங்களுடைய புகைப்படமோ அல்லது அவங்க சார்ந்த ஒரு பொருளோ உங்கள்கிட்ட இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. இல்லைன்னா நிச்சயமாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். மீண்டும் கடன் வாங்கி அதன் மூலியமாக ருணத்தை அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இப்போ சூழ்நிலைகள் இருக்குது. கையிருப்பு காலியாகும், வருமான தடை ஏற்படக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்குது. 10 குடையவன் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் நீங்கள் வேலை செய்தால் கண்டிப்பாக அதுக்குரிய ஊதியம் கிடைக்கும். அந்த பணம் உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். குடும்பத்தை காப்பதற்கு, உங்களையும் காப்பதற்கு பணம் தான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த பணம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். காரணம், நீ செய்கின்ற உழைப்பின் மூலியமாக. சும்மா கிடைக்காது, யார் மூலியமாகவும் கிடைக்காது. இப்படி கடன் வாங்கினா கூட இப்போ நீங்கள் உங்களுக்கு கடன் ஒன்றுக்கு 2 மடங்கு அதிக வட்டியில் தான் வாங்க முடியும். ஆனால் உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் என்பது கண்டிப்பாக உங்களை காக்கும். பொதுவாக எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும், நான் ஒன்றுனா பிரித்து பிரித்து சொல்ல முடியாது. எந்த துறைக்கு பாதிப்பு இருக்குதோ அந்த துறையை மட்டும்தான் நான் வந்து குறிப்பிட்டு சொல்லுவேன். எங்களுக்கு சொல்லலையே நினைக்கக்கூடாது. எல்லா துறை, அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் இது நல்ல ஒரு யோகமான நேரம் தான் இது, சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தாராளமாக நீங்கள் தொழிலில் கவனம் செலுத்துங்க. முதலாளிகள் கம்பெனி மேலே கவனம் செலுத்துங்க, நிர்வாகத்தின் மீது கவனம் செலுத்துங்க. 1க்கு 2 மடங்கு லாபங்கள் வரும். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு தந்து நல்லா சம்பாதிப்பீங்க. அதில் எதுவும் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சுயமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வக்கரபலம் அடைகிறார், கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் இப்போ வக்கரம் பெற்ற சனியால் பார்க்கப்படுறார். தந்தை வழி உறவுகள், தாய் வழி உறவு இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பகைச்சிடக்கூடாது. சகோதர சகோதரிகளிடத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் பேசி பிரச்சனை வளர்க்கக்கூடாது. பிள்ளைகளை பொறுத்தவரை அவர்களுக்கும் பாதிப்புகள் உருவாகி இருக்கிறது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. குறிப்பாக ஆண்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நிறைய நன்மைகள் இருக்கிறது. பெண்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு பிரச்சனை இருக்குது, கவனமாக பார்த்துக்கிறணும். இந்த நேரம் என்பது தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு கை கொடுக்கணும், சாமி தான் காக்கணும். அதுவும் உங்களுக்கு காக்க வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டால் அந்த மகாலட்சுமி. அவங்கள வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது செய்வாங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். இந்த மகராசிக்காரர்கள் இந்த மாதம் மேற்குறிப்பிட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தினால் அனைத்தும் நன்மையாக இருக்கும். அதே போல் இல்லற துணை, கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம், அந்த வீட்டில் எந்த கிரகம் இல்லாவிட்டாலும் அந்த 7ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டில் சனி வக்கரபலம் அடைவது என்பது நல்லதில்லை. அதனால் கணவன் மனைவிக்குள்ளே உள்ள அந்யோன்யங்கள் சில நேரங்கள் பாதிக்கப்படலாம், மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதனால் திருமண வயதை ஒத்தவர்களுக்கு பொண்ணு பார்த்துருந்தாலும் கூட கொஞ்சம் தள்ளி போகும். இதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். 24ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதத்துடைய ராசி பலனை கேட்டீங்க, முன்னெச்சரிக்கையாக இருங்கள். வணக்கம்.